இங்க இந்த தமிழ் பொண்ணு இந்த வீட்டுக்கு வேலை பாக்குறதுக்கு வந்திருக்கா. அப்ப அங்க இருக்க அந்த ராட்சசி பொம்பளை இந்த பொண்ணை அடைச்சி வச்சு வேலை வாங்குறா. அப்ப இந்த பொண்ணு அந்த பொம்பளை கிட்ட சொல்றா, என்னால வேலை பார்க்க முடியாது, எனக்கு ரொம்ப பசிக்குது அப்படின்னு சொல்றா. அப்ப அந்த பொம்பளை பாத்தீங்கன்னா எந்திரிச்சு வாடி அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து போறா. அப்ப இந்த பொண்ணும் போயிட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கா. அப்படியே இந்த பொண்ணு பாத்தீங்கன்னா பின்வாசல் வழியா போயிட்டு எப்படியாவது தப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி போறா. அப்படி போனா அங்க ஒரு பையன் மொட்டை மாடியில இருந்து போன் பேசிக்கிட்டு இருக்கான். அப்ப அந்த பையன் பாத்தீங்கன்னா அந்த பொண்ணோட முகத்துல இருக்க அந்த காயத்தை வந்து பாக்குறான். அப்ப இந்த பொம்பளை வந்து அந்த பொண்ணை அடிச்சு என்ன இங்க இருந்து தப்பிச்சிடலான்னு பாக்குறியா அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணை வந்து உள்ள இழுத்துக்கிட்டு போறான். இதெல்லாம் பார்த்து அந்த பையனும் பாத்தீங்கன்னா அவனோட மனைவி கிட்ட ஓடி போயிட்டு சொல்றான், அந்த வீட்டுல ஒரு பொண்ணை பார்த்தேன், அந்த வீட்டுக்கார அம்மா அந்த பொண்ணை அடிச்சு உள்ள இழுத்துக்கிட்டு போறாங்க அப்படின்னு சொல்ல அந்த பொண்ணு பாத்தீங்கன்னா அந்த பையன் கிட்ட சொல்றா, அது வந்து அவங்க வீட்டுக்கு யாராவது வந்திருப்பாங்க, அதெல்லாம் உனக்கு எதுக்கு, நீ பேசாம இரு அப்படின்னு சொல்றா. அப்ப இந்த பையனும் பாத்தீங்கன்னா இல்ல இல்ல இதை நான் சும்மா விட மாட்டேன், நான் போயிட்டு போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்றான். அப்படியே இங்க பாத்தீங்கன்னா இந்த பொண்ணு அந்த பொம்பளை ரூமுக்குள்ள கொண்டு போய் போட்டுட்டு அந்த பொண்ணை பார்த்து சொல்றா, நீ இங்க இருந்து தப்பிக்க முடியாது, அப்படி தப்பிக்கணும்னு நினைச்சேன்னா உன்னோட காலை வந்து வெட்டி போட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணோட தலைமுடியை பிடிச்சு ஆட்டிட்டு போறா. அந்த நேரம் பாத்தீங்கன்னா அந்த வீட்டு கதவை வந்து தட்டுறாங்க. அப்ப அந்த பொம்பளையோட கணவனும் போயிட்டு கதவை திறக்கிறாரு. அப்படி திறந்தா அந்த பையன் போலீஸ்காரரை கூட்டிட்டு வந்திருக்கான். அப்ப இவரும் என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. அப்ப அந்த போலீஸ்கார தம்பியும் சொல்றாரு, உங்க வீட்டை கொஞ்சம் செக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போறாரு. இதை பார்த்து அந்த பொம்பளையும் பாத்தீங்கன்னா ஓடி போயிட்டு அந்த பொண்ணை இழுத்துக்கிட்டு போயிட்டு அந்த பொண்ணோட கையெல்லாம் கட்டி போட்டு அந்த பொண்ணு கத்தாம இருக்கிறதுக்காக அவளோட வாயில துணியை வச்சு திணிச்சு வைக்கிறா. அப்படி திணிச்சிட்டு அந்த ரூமை வந்து பூட்டிட்டு வெளியே வந்துடுறா. இவங்களும் அந்த பொண்ணை வந்து அங்க இருக்க எல்லா ரூம்லயும் தேடி பாக்குறாங்க. ஆனா அந்த பொண்ணு வந்து கிடைக்கல. அதுக்கப்புறம் அந்த பையனும் போலீஸ்காரன் அந்த பொம்பளை கிட்ட வந்து கேக்குறாங்க, எங்க அந்த பொண்ணை ஒளிச்சு வச்சிருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்ப அந்த பொம்பளை சொல்றா, தப்பான தகவலை கேட்டுட்டு இங்க வந்தா நாங்க ஒண்ணுமே பண்ண முடியாது, இங்க பொண்ணுங்களே இல்ல அப்படின்னு சொல்லி அந்த போலீஸ்கார தம்பியை திட்டுறாங்க. அப்ப அந்த போலீஸ்கார தம்பியும் சாரி மேடம் அப்படின்னு சொல்றாரு. அப்படி சொல்லிட்டு கிளம்பி போகும்போது பாத்தீங்கன்னா அந்த பொண்ணு கத்துற சத்தம் அந்த போலீஸ்கார தம்பிக்கு கேக்குது. இதை கேட்டு அந்த தம்பியும் ஓடி போயிட்டு இந்த ரூம் கதவை எதுக்காக பூட்டி இருக்கு அப்படின்னு சொல்லி கேக்குறா. அப்ப இந்த பொம்பளையும் பாத்தீங்கன்னா அந்த பையன் கிட்ட சொல்லி சமாளிக்கிறா. உடனே இந்த தம்பியும் இந்த கதவை வந்து திறங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போயிட்டு பார்த்தா அந்த பொண்ணை வந்து கை காலெல்லாம் கட்டி போட்டு உட்கார வச்சிருக்கா. அதுக்கப்புறமா அந்த தம்பியும் அந்த பொண்ணை கூட்டிட்டு வந்து நடந்தது எல்லாத்தையும் கேக்குறாரு. அப்படி கேட்கும்போது இந்த பொண்ணு சொல்றா, என்னோட வீட்டு கஷ்டத்துக்காக இந்த வீட்டுக்கு வேலை பார்க்க வந்தேன், ஆனா இவங்க ரெண்டு பேருமே எனக்கு சாப்பாடு கூட கொடுக்காம என்ன வந்து அநியாயம் செய்யறாங்க, இங்க இருந்து என்ன எப்படியாவது காப்பாத்துங்க சார் அப்படின்னு சொல்லி அழுகுறா. அதுக்கப்புறமா அந்த போலீஸ்கார தம்பியும் பாத்தீங்கன்னா அந்த கணவனும் மனைவி ரெண்டு பேரையுமே அரெஸ்ட் பண்றாங்க. அதுக்கப்புறமா அந்த பையனுக்கு அந்த போலீஸ்கார தம்பி நன்றியையும் சொல்லிட்டு அந்த பொண்ணை வந்து அவளோட வீட்டுக்கு வந்து அனுப்பி வைக்கிறாங்க.